ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாராம்சம் என்பது அன்பு. கடவுளின் அனைத்து கொள்கைகளின்படி அன்பு என்பதே எப்போதும் எல்லோருக்கும் எங்கும் நிலைத்திருக்க வேண்டும். அதுவே உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். உன்னை நேசிப்பது போல உன் அண்டை வீட்டாரையும் நேசி என்பது அனைவருக்கும் தெய்வீகமான கட்டளை. இது சாய்பாபாவின் தெய்வீக கட்டளை. எல்லா உயிரினங்களும் ஒரே மாதிரியானவை என்பதை நாம் அறிந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். சமுதாயத்தின் நலன், அனைத்து சுற்று வளர்ச்சியும் இந்த அடிப்படை கொள்கையிலேயே நமக்கு இருக்கிறது. மனித வாழ்வின் இறுதி நோக்கம் அனைவருடனும் அன்பை பகிர்வதே என்பதை நாம் புரிந்து கொண்டால் சமுதாயத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஏக்கம் ஏற்பட இருக்கிறது. அது நம்மை மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ளவர்களையும் அன்பில் மூழ்கடிக்கச் செய்யும். உண்மையில் நம் கடவுளால் தூண்டப்பட்ட அன்பை பகிர்ந்து கொள்வதன் உண்மையான உணர்வு. அவர் நம்பிக்கையான மற்றும் தனிமையில் இருக்கும் மக்களுக்கு அவர்கள் ஒருபோதும் தனியாக இல்லை என்றும் எல்லா நேரங்களிலும் அவர்களுடன் நாங்கள் நிற்போம் என்று உறுதியளிக்கக்கூடிய தெய்வமாக அவர்களுக்கு தெரியும். இனம், மதம், நிறம், பாலினம் என எல்லாற்றையுமே அன்பின் வெள்ளத்தில் மூழ்கடிக்க செய்து மிதக்க செய்து மகிழ்ச்சியை பரப்ப வேண்டும். அத்தகைய தெய்வீக அன்பு இரட்டிப்பாகும். அத்தகைய இரட்டிப்பாகும் போது மற்றவர்களும் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலமும் செழுமைப்படுத்தப்படுகிறது. ஏனெனில் கடவுள் எப்போதும் நம் மீது அன்பை மட்டுமே பொழிந்து கொண்டிருக்கிறார். அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள பல வழிகள் இருக்கின்றன. மென்மையான தொடுதல், எளிமையான பேச்சு, ஊக்கமளிக்கும் வார்த்தை, அனுதாபம், பொறுமையுடன் கேட்பது, பல எந்த ஒரு பாராட்டையும் வெகுமதியையும் எதிர்பார்க்காமல் நம் சக மனிதர்களுக்கு நாம் செய்யும் உதவியோ அல்லது சேவையோ நம் இதயத்தின் கோவில் கொண்டுள்ள சாயின் தெய்வீக அன்பை குறிக்கின்றது. அதனால் எல்லோரிடமே நாம் அன்பு கொண்டு அன்பாக பேசி அன்புடன் பழகி எல்லோரையுமே நம் கைக்குள் வைத்திருக்க வேண்டும். சாயப்பாவும் இப்படிதான். எல்லோரிடமும் அன்பாக மட்டுமே பார்ப்பார், அன்பாக மட்டுமே பேசுவார். எல்லோரையும் அவர் கைக்குள் இழுத்ததற்கான காரணம் அவர் முழுமையாக அன்பில் மட்டுமே மூழ்கியிருப்பதே ஒரே காரணம். எல்லோரிடம் அன்பு செய்யும் பாபாவிற்கு நாமும் அன்பு செய்து அவருடைய கடமைகளை அவர் நிறைவேற்றியது போலவே நாமும் நம் கடமைகளை நிறைவேற்றுவோம்.